இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் எட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர்களான அக்கிலா மற்றும் பிரிஸ்கா ஆகிய இருவரையும் நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அக்கிலா மற்றும் பிரிஸ்கா? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். அக்கிலா, பிரிஸ்கா ஆகிய இருவரும் பிறப்பால் யூதர்கள். இவர்கள் இருவரும் கூடார தொழில் செய்து பிழைத்து வந்தார்கள். கிபி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரோமையை ஆண்டு வந்த கிளாடியஸ் என்ற மன்னன் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்த தொடங்கியதால் இவர்கள் அங்கிருந்து கொரிந்து நகருக்கு இடம்பெயர்ந்து அங்கே கூடார தொழில் செய்து பிழைத்து வந்தார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில்தான் புறவினத்தாரின் இறைவாக்கினர் என அழைக்கப்படும் புனித பவுல் இவர்களிடத்தில் வந்து பிழைப்பிற்காக கூடார தொழில் செய்து வந்தார். பவுலடியாரின் போதனையையும் எடுத்துக்காட்டான வாழ்வும் இவர்களை மிகவும் மாற்றியது. இதனால் இவர்கள் பவுலடியாருக்கு பணிவிடை செய்ய தொடங்கினார்கள். பவுல் எபேசு நகருக்கு சென்றபோது இவர்கள் இருவரையும் தன்னோடு கூட்டிச் சென்றார். அங்கே இவர்கள் இருவரும் நற்செய்தி பணியில் பவுலுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். இதற்கிடையில் இவர்கள் இருவரும் அப்போலோவை சந்தித்தார்கள். அவரோ திருமுழுக்கு குறித்த போதுமான தெளிவில்லாமல் இருந்தார். எனவே அவருக்கு இவர்கள் சரியான போதனையை எடுத்துச் சொல்லி அவரை தெளிவுபடுத்தினார்கள். எபேசு நகரில் சில காலத்திற்கு பவுலோடு நற்செய்தி பணியாற்றிய இவர்கள் இருவரும் ரோமி நகருக்கு வந்தார்கள். அங்கே இவர்கள் இருவரும் ஆண்டவர் இயேசுவை பற்றி வல்லமையோடு மக்களுக்கு எடுத்துரைத்து வந்தார்கள். இது குறித்து கேள்விப்பட்ட ரோமை மன்னன் இவர்களை கொன்று போட்டான். இவ்வாறு அக்கிலாவும் பிரிஸ்காவும் ஆண்டவர் இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி தங்களுடைய இன்னுயிரை துறந்தார்கள். எனவே நாமும் இவர்களின் வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து நமது கிறிஸ்தவ வாழ்வில் நாம் நிலையாய் நிற்பவர்களாக வாழ இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.